இன்றைக்கு நாங்கள் ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம்னு பார்க்க போகிறோம். இந்த
அதிகமான சனம் இந்த ஆலயத்துக்கு வர ஆட்கள் இருந்தவ.
சுற்றி பார்ப்போம். இல்லை,
ஒல்லாந்த காலத்தில் தீவு பாதையால் வந்து நெடுந்தீவு தான் முதல்.
ஓ, கண்ணாடி விழுந்துடுது. சரியா நீதிமன்றத்தில் சேஃப்டா. இப்போ என்ன மாதிரி?
இப்போ எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போனால் பிறகு
கம்பி கொஞ்சம் உக்கி போச்சு. என்ன யோசிக்காமல் உள்ளே போகிறது. வெடிச்சில மரங்கள்லாம் முளைச்சிருக்குது. ஹலோ, வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து இந்த ஊரில் வசிச்சாக்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கலாம் வாய்ப்பு இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ முழுமையாக சொல்லி முடிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட யாழ்ப்பாணத்தில் இந்த புங்குடுதீவுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 155 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்று இருந்துச்சு. நாங்கள் இப்போ ரோடால் வேற கேதச்சியாக பார்த்து நாங்கள் குறிப்பாக வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா புங்குடுதீவு மகாவித்தியாலயத்திலிருந்து இந்த புங்குடுதீவு பேட்டசெட், அதாவது இந்த பெருங்காட்டு பேட்டசெட்டுக்கு பக்கத்தில் அந்த மெயின் ரோட்டோட வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஒரு பில்டிங் மாதிரி இருந்துச்சு. உடனே பார்க்கங்கள் தெரிஞ்சிடுது இது ஒரு கிறிஸ்தவ தேவாலயம்னு சொல்லி. பார்த்தால் 155 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு தேவாலயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா அவரை வந்து இந்த கோயிலுக்கு முன்னால் இருக்கிற ஒரு ஐயா வந்து பராமரித்து இப்போ என்ன சொல்கிறது, இந்த இடத்த வந்து ஆதரித்து தனி தான் வாழ்கிறார். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின வரலாறு வந்து அவருக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அந்த முறையில் நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம் என்றால், இப்போ இதை பற்றின வரலாற்றை வந்து அவரை கொண்டு கேட்டு பார்த்துக்கொண்டு அப்படியே நான் உங்களுக்கு இந்த 155 வருஷம் பழமை வாய்ந்த இந்த தேவாலயத்தை வந்து நான் சுற்றி காட்ட போகிறேன். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புங்குடுதீவு மகாவித்தியாலயத்திலிருந்து நாங்கள் அப்படியே அந்த நயினாதீவுக்கு போகிற ரோடை பிடிச்சி கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து பாருங்கள் இந்த தேவாலயம் இருக்குது. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பார்க்க வந்து அப்படி அந்த அந்த என்ன மாதிரி வந்து இந்த பழைய காலத்து வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்குமோ அதே மாதிரி தான் இதில் வந்து எந்த வழி வந்து உள்ளே போகிற இடங்கள் தெரியல. அப்போ இதில் ஃபுல்லாக மதில் வந்து இருந்திருக்கணும். இப்போ இதில் மட்டும் மதில் இல்லைண்ணா. அப்போ இதெல்லாம் போக போகிறோம். முன்னுக்கு வந்து அதில் ஒரு கேட் ஒன்று இருக்குது, இருந்தாலும் பரவாயில்லை, இதெல்லாம் போய் பார்ப்போம். அதை பாருங்க, இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து இந்த பச்சையெல்லாம் வந்து புல்லெல்லாம் வளர்ந்துருக்குது. இந்த வீட்டில் ஒரு ஐயா வாழ்கிறார், தனி தான் இருக்கிறார் அவரா. பாருங்க, வடிவாக ஓடலாம் போட்டு ஏன்னா இந்த கதவெல்லாம் வந்து சரியாக பழைய காலத்து முறையெல்லாம் கொஞ்சம் வெடிச்சு போட்டுது ஏன்னா வெடிச்சு எல்லாம் மரங்கள்லாம் முளைச்சிருக்குது. 155 வருஷம்னு சொல்லிக்கல சும்மாவா, எவ்வளோ விஷயங்கள் இருக்கும் ஏன்னா.
என்ன உறுதியாக இருக்கு.
ஸ்ட்ராங் கூட தான். இந்த வீட்டான் இருக்கிற ஐயா தனியாக ஆள் சமாளித்து கொண்டு வாழுது கஷ்டம். அவர் கொஞ்சம் வயசான ஆள் தான். இந்த பாருங்க, இதில் சுற்றி உள்ள இந்த விஷயங்களை பார்க்க போனால் இதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு இந்த விளையாடுற என்ன இந்த சர்க்கேஸ் இந்த ஊஞ்சாலாம் இருக்குது. அதை பற்றி நாங்கள் கடைசியாக பார்ப்போம். முக்கியமாக பாருங்கள் இந்த தேவாலயத்தை மணிக்கோபுரமெல்லாம் கட்டி மேலே பார்க்குறதுக்கு இந்த லைட்லாம் போட்டிங்கன்னா நான் நினைக்கிறேன் இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதில் பாருங்கள், 1870ஆம் ஆண்டு கட்டப்பட்டேன்னு சொல்லி இதில் அடையாளப்படுத்தி காட்சிப்படுத்திக்கணும். பார்த்தீங்களா, 1870. உள்ளே போயிட்டு நாங்கள் எல்லாம் முழுமையாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நாங்கள் இப்போ கேட்டு போட்டோம், உள்ளே வந்து வீடியோ எடுக்கலாமான்னு சொல்லி, கேஸ் எடுக்கலாமான்னு சொல்லி இந்த ஐயாவை கேட்டு நாங்கள் பாருங்க. உள்ளே வந்து இந்த கதவெல்லாம் பார்க்க போய்க்கல. ஏன்னா முந்தி நிறைய மக்கள் கண்டிப்பாக வந்து வழிபட்டுட்டு கண்டிப்பாக போயிருக்கலாம். இப்போவும் நல்லா உறுதியாக இருக்கே. என்ன அந்த காலத்து என்ன சொல்கிறது, அந்த சீமெந்து இந்த உறுதிகள், இந்த கம்பி கொஞ்சம் உக்கி போட்டுச்சு.
கம்மியை பாருங்க,
என்ன
இவ்வளோ ஆழம் இருக்கிறேன்னா வடிக்காட்டிக்கு இது பாதிக்கும்.
இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பேணி பாதுகாக்கணும்.
அப்போ வடிக்காட்டிக்கு கலந்துருக்கு மடிஞ்சிட்டு
அதான் என்னென்னா இதெல்லாம் வந்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த ஒரு கிறிஸ்தவ தேவாலயம் வந்து என்ன மாதிரியான அமைப்போல் இருக்குமோ அதே மாதிரி தான் அப்படி இருக்குது. உள்ளே போயிட்டு பார்ப்போமா? என்ன கதவு சும்மா வந்து கட்டியிருந்தது, நாங்கள் வரைக்குள்ள நார்மலாக தான் கட்டியிருந்தது. நீங்கள் பார்க்கலாம் உள்ள என்ன சொல்கிறது, ஒரு அந்த கோர்ட்ஸ் நீதிமன்றம் என்ன மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் பாருங்க. உள்ளே வந்து சரியா நீதிமன்றத்தில் சேஃப் தான். ரைட், இல்லை இடிஞ்சு போச்சு. புறாலாம் பறக்கு தெரியுமோ, புறா நிற்குது. இங்கண்ணா உள்ளே பாருங்க, இந்த அன்னைக்கு புறாலாம் பறக்குது அப்படி. ஆனா இந்த சூச்செல்லாம் போட்டிருக்கணும், இந்த ரெட் சூச் எல்லாம் போட்டிருக்குது. கண்டிப்பாக வயல் பெரியுமோ, வயல் பெரியுது. ஓ வயல் பெரியுது. அப்போ கண்டிப்பாக ஆக்கள் இங்கே வந்து போகணும். இந்த ஜன்னல்லாம் பாருங்க, இதெல்லாம் பழைய ஆளுது கண்ணாடிகள் இப்படி தான். என்ன முந்தி வந்து இப்படி தான் இருக்கும். இப்படியான கண்ணாடிலாம் இப்போ இல்லை. அதாவது இந்த பிளெயினாக ஒரு வேற ஒரு டிசைனில் இருக்கும். இப்படி தான் முந்தி இந்த பச்சை மஞ்சள்னு சொல்லி வந்து ஒவ்வொரு ஒரு கலரில் வந்து இந்த தேவாலயங்கள்ல எல்லாம் இருக்கும். வீடு எல்லாம் வச்சிருப்பினோம். ஜன்னலை பார்த்தோம்னால் பாருங்கள், அந்த அமைப்பெல்லாம் வந்து பார்க்க போய் அதே மாதிரி தான். உள்ளே வந்து வேறு இன்னொன்று காட்சிப்படுத்திக்கணும். என்னது இது, அந்த காலத்தில் வாழ்ந்த ஆக்களுடைய ஏதோ ஒரு இந்த சிறப்பை பற்றி போட்டிருக்கணும். இதில் வந்து பாருங்கள், முன்னுக்கு என்ன மாதிரி மரப்பலைகளை அடித்து இதெல்லாம் வந்து அவன் வழிபாடுகள் முந்தி நடந்திருக்கணும். இப்போவும் அப்படி தான் என்று நினைக்கிறேன். இதுக்கு நாங்கள் ஐயா கேட்டு கேட்டு பார்ப்போம். இதில் பாருங்க, இந்த பாதர் மேர் வந்து என்ன இதில் ரெண்டு அவையில் இந்த போதனை செய்யறதுக்கிட்ட மாதிரி எல்லாம் அமைச்சிருக்கணும். உள்ளே போமா, திறந்து பார்ப்போம், போய் திறந்து பார்ப்போமா.
இந்த கதவெல்லாம் பார்த்தால் இதில் என்னடா முந்தி இந்த ஜெபங்கள் படிக்கிறது போல். என்ன இது? அவ்வளோ ஏறலாம். சரியா அந்த கோர்ட்ஸில் நீதிமன்றத்தில் ஒரு குற்றவாளியை நிறுத்துவாங்களே, அதே மாதிரி தான் இந்த என்ன அந்த சேப்பில் பாருங்க, எல்லாம் வெடிச்சு பிளந்து போயிருக்குது. ஏன்னா சில சில கொஞ்சம் உடஞ்சிருக்குது. ஏன்னா பின்னால் வந்து நான் நினைக்கிறேன் அந்த வழிபாட்டுக்குரிய விஷயங்கள் வந்து ஏதாவது வைக்கிறதுக்கிட்ட மாதிரி அப்படி நல்ல உயரமாக இருக்குது பார்க்க. இதுலேயும் வந்து ரெண்டு மூணு என்ன சொல்கிறது ஜன்னல் கதவுகள். வேறு என்ன விஷயங்கள் சும்மா அப்படியே பார்க்க போனால் அந்த ஒரு ஹோல் மாதிரி தான் அப்படியே முன்னுக்கு இருக்கிறதால மேலே வந்து ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் ஏறி வரணும். மற்றபடி பார்த்தோம்னால் மேலே வரங்க எல்லாம் ஓடெல்லாம் போட்டிருக்குது. புறா வந்து வெளியில் போகிறதுக்காக ட்ரை பண்ணுறார். சரி தெரியல ஆளுக்கு தெரியுமோ? இந்த இதெல்லாம் வந்து வேறு ஒன்றா உக்கி போடுது. நான் கொஞ்சம் நல்லா உக்கி போடுது. நல்லா திறந்து பார்த்தா வெளியில் பார்க்கலாம். ஓ, கண்ணாடி விழுந்துடுது. தள்ளி விட்டேன் அப்படியே மெல்ல நான் நினச்சேன் திறப்பேன்ண்டு, அது தள்ள அப்படி விழுந்துட்டுது. அவ்வளோத்துக்கு பாருங்க எல்லாம் உக்கி போயிருக்கண்டு. எல்லாம் ஃபுல்லாக திறந்து விட்டால் காற்று வரும். வேலைப்பாடு கூட தான் முந்தைய காலங்களில் உள்ள வேலைப்பாடு அப்படித்தான். அடுத்தது நாங்கள் இப்போ இந்த தேவாலயத்துக்கு வெளியால் போயிட்டு இந்த வெளியால் உள்ள விஷயங்களை சுற்றி பார்த்ததுக்கு பிறகு இந்த அந்த தேவாலயத்தை வந்து இந்த ஆதரித்து வாழ்கிற இந்த ஐயாவோட பக்கத்தில் நிற்கிறார் தானே, அவரை வச்சு நாங்கள் இப்போ அடுத்த விஷயங்கள் வந்து என்ன மாதிரி வந்து இதில் வரலாற்றுள்ள விஷயங்களை வந்து கேட்டு பார்ப்போம். இப்போ வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்ன வந்து கண்டிப்பாக இது ஒரு சின்ன பிள்ளைகளுடைய ஸ்கூலாக இருந்திருக்கணும். ஏன்னா அந்த பாடசாலை அதாவது நர்சரி ஸ்கூலாக வந்து கண்டிப்பாக இருந்திருக்கணும். ஏனென்றால் அப்படியான தடயங்கள்லாம் கூட இருக்குது. வெளியால் பார்த்தீங்களா, நல்ல ஒரு பிறந்த ஒரு இடம் உண்டு. இதுதான் வெளியில் உள்ள விஷயங்களை காட்ட போகிறேன். சின்ன ஒரு தேமா மரம், பெரிய ஒரு சவுக்கு மரம் நிற்கிது. இங்கே ஒரு தேக்கு மரம் நிற்கிது. நான் சொன்னேனே முந்தி வந்து இந்த ஸ்கூல் வந்து ஏதாவது சின்ன பிள்ளைங்க படிக்கிற விஷயம் உண்டு இங்கே இருந்திருக்கணும். அதே மாதிரி தான் இந்த இதெல்லாம் உடஞ்சிருக்குது. என்ன இதில் முந்தி நாங்கள் சின்னல ஏறி ஓடுறது சுற்றி பார்ப்போம் ஒரு இல்லை சுத்தம் நல்லா ரீ போச்சு. ரொம்ப காலம் வந்து நடைமுறையில் இல்லாபடியால் நான் உக்கி கரை பிடிச்சி எல்லாம் சரி. ஊஞ்சலை பாருங்கள், இந்த ஊஞ்சால் பலகை இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் திருத்தி போட்டு எடுக்கலாம். இருந்தாலும் எல்லாம் உக்கி கரை பிடிச்சி போடுது. இங்கே வழியாலே சின்ன ஒரு ரூம் ஒன்று தெரியுமோ? ஆனா அதான் அவன் ஏதாவது தலைவாடங்க வைக்கிற மாதிரியா இருக்கும். இந்த பாதஸ் மேர் வந்து தங்கி நிற்கிற மாதிரி. ஏன்னா இந்த பாருங்க, வெளியிலேருந்து பார்த்தால் இந்த மாதிரியான தோட்டம் தான். இப்போ உங்களை பார்க்க அப்படியே தெரியும், நல்லா கிளியராக இருக்கும். இந்த தேவாலயத்தில் உள்ள இந்த சுவரில் வந்து இந்த மரங்கள்லாம் வந்து பாருங்க, எல்லாம் வேரெல்லாம் ஊண்டி எல்லாம் வெடித்து பிளந்து போயிருக்கு.
என்ன மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? என்ன எவ்வளோத்துக்கு இந்த பேர் வந்துருக்குது. அடி மட்டும்தான் இதெல்லாம் பேர் பகுதியார். ஸோ இது ஆணி வேற அங்கே இருக்குது. இந்த கீழே போய் பாருங்க, இந்த பார்த்தீங்களா? இதை வெட்டி விட்டால் இந்த மரம் பாட்டு போடும். உள்ளுக்குள்ள போயிடாது, மூடி இருக்குது. பின்பக்கம் பார்ப்போமா? பின்னால் வந்து மதில் ஒன்றுமே இல்லை. பழைய காலத்து இடங்களானே, அதால் ஒன்றுமே இருக்காது. சும்மா அப்படியே ஓப்பனாக இருக்குது எல்லாம். பின்னால் என்ன பாருங்க, எல்லாம் பால் அடைஞ்சு எல்லாம் இடிஞ்சு போயிருக்கு. இவ்வளோ தான் இதில் உள்ள சுற்றி உள்ள விஷயங்கள். அடுத்தது இந்த தேவாலயத்தை வந்து இந்த ஆதரித்து இந்த பராமரித்து ஒரு ஐயா வச்சுக்கிறதா தானே, அவரை நாங்கள் இப்போ இந்த வரலாற்றை பற்றி கேட்டு பார்ப்போம். இவர் தான் நாங்கள் இப்போ சொல்ல போகிறார். இதில் நிற்போமா? இதில் நிற்போமா? ம், வணக்கம்.
மாட்டோம்.
சொல்லுங்க, அதாவது இப்போ வந்து என்ன மாதிரியான நடைமுறையில் இருக்கு வந்தது?
இது வந்து 1870ஆம் ஆண்டு கட்டப்பட்ட தேவாலயம்.
ஆமாம். ஓ,
இது வந்து தென்னிந்திய திருச்சபை ஆலயம்னு சொல்கிறது.
ஓகே,
இது எல்லா இடத்துலையும் இருக்குது, இலங்கை பூராமல் இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஸோ இது ஆரம்ப காலத்தில் நான் நினைக்கிறேன், சரியான நினைக்கிறேன், ஒல்லாந்த காலத்தில் தீவு பாதியால் வந்து நெடுந்தீவில் முதல் ஒன்று இது பண்ணி, அதுக்கப்புறம் இங்கே உங்களோட தீவுக்கு வந்து அப்புறம் வேலணையில் ஒன்று இது பண்ணி, அதுக்கப்புறம் தான் யாழ்ப்பாண பகுதி முழுவதும் போனோம்.
ரைட் ரைட். ஆ ரைட் ரைட். போனவங்க நான் ரைட் ஓகே. அதாவது ஒல்லாந்தர் கால பகுதியில் வந்து கட்டப்பட்ட ஒரு தேவாலயம் இது.
ஐயா, மற்றது இதில் எனக்கு எங்களோட அப்பான்னு சொந்த ஊர் வந்து புங்குடுதீவுடைய எனக்கு ஞாபகம் இருக்குது.
Right right okay okay.
சின்ன காலத்தில் இங்கே வந்து போனாங்க, நியமான சனம் இருந்தவங்க.
ஆ, இந்த
அதிகமான சனம் இந்த ஆலயத்துக்கு வர ஆட்கள் இருந்தவ.
வந்து போகிறவ.
அதுக்கு பிறகு இந்த இடம்பெயர்வோடு முக்கியமாக இங்கே அந்த நாட்களில் கரண்ட் வசதி இல்லை.
ஓ,
இது வந்து 2008 பிறகு தான் எல்லாம் கரண்ட் வசதியும். ஆனால் தண்ணி இப்போ வந்து வேலணையிலேருந்து தான் கொண்டு வர பவுசரில்.
ரைட் ரைட். பாரதா
ஆனால் பைப் லைன் போட்டுட்டாங்க, அது இனி எப்போ வருதோ தெரியாது.
தெரியாதோ?
பட் இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
இருக்குதா? ஓகே. முந்தி வந்து நிறைய மக்கள் வந்து இங்கே வழிபாட்டுட்டு போகிறவன் அப்படி அந்த மாதிரி வந்து போகிறோம்.
ஐயா, நான் நிறைய பேர் வந்து போகிறேன்.
இப்போ என்ன மாதிரி
இப்போ எல்லோரும் வெளிநாடுகளுக்கு போனால் பிறகு இப்போ அவைகளுக்கு இப்போ வருமானம் கூடிட்டு சரி, அவ தங்கட தங்கட ஒவ்வொரு சபையில் உருவானா போல் ஒவ்வொரு சபைகளுக்குள்ளே போய் சேர்ந்துட்டேன்.
சேர்ந்துட்டாமோ? அதான் அதான்,
தாங்கள் சின்ன வளர்ந்த சபைகளுக்கு ஒரு ஆதரவு ஒன்றும் கொடுக்குறீல்ல.
ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு நடைமுறையில ஒன்றுமே இல்லை, அப்படி கைவிட்டாச்சா?
இல்லை, நடைமுறையில் முந்தைய இது இருந்தது, சிறுவர் பராமரிப்பு நிலையம் இருந்தது,
சிறுவர் பராமரிப்பு இல்லைம்மா. ரைட் ரைட்டா Right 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 okay.
டே கேர் சென்டர் மாதிரி. So அது வச்சு நடத்தினேன். அப்போ நானே இதுக்கு வந்து 23 வருஷமாக இருக்கேன்.
23 வருஷமா நான் அதான் நான்
இங்கே இல்லை, இங்கே பொறுப்பாக வந்து 23 வருஷமாக இருக்கு.
பொறுப்பாக வந்து ரைட் ஓகே. இப்போ உங்களோட பொறுப்புலாம் இருக்குது இந்த வேலையை
ஐயா, இப்போ இந்த ஒரு பிளான் இருக்குது.
இருக்குதா?
ஆனால் எனக்கு பொறுப்பாக இருக்க வந்து வட்டுக்கோட்டையில் இருக்கணும் தென்னிந்திய திருச்சபை தேவாலய இதுக்கு பொறுப்பான ஆட்கள் தான் அவர் தான் இதை மெயின்டைன் பண்ணுறது.
நிறைய வந்து இப்போ சின்ன பிள்ளைகளோட அந்த விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் வந்து இருந்திருக்கேன்.
அதுதான் சொன்னேன். இப்போ நான் இப்போ கொஞ்சம் சொன்னேன் தானே, 40 இது இருந்த பராமரிப்பு.
சிறுவர் பராமரிப்பு எல்லாம் எல்லாம் அப்படி
இப்போவும் அவன் நினைச்சா ஒரு அங்கே ஆட்கள் நினைச்சா உதவி செய்து இப்போ என்னிட்ட காசு தர தேவையில்லை.
செய்யலாமா?
அவன் பட்டுக்கோட்டையில் எங்களுக்கு பொறுப்பாக இருக்கிற
ஓ அப்படியே நான் அந்த மாதிரி
பொருளாளர்கிட்ட கொடுத்தா கூடி அவையில் இந்த முன்னேற்றமான இது செய்வினோம்.
செய்யலாவா? செய்யலாம். உங்களோட பேர்?
என் பேர் வந்து ராஜநிமலன் அம்பலவான்.
ராஜ நிமலன்.
ராஜநிமலன் அம்பலவாணர் அந்த ஃபேமிலி பேர்லாம் தெரியும்.
ரைட்டு, ஓகே, அந்த மாதிரியா? சரி சரி. ஐயா வந்து அதான் பார்க்க எங்களுக்கு சும்மா ரோடால் போனால் அப்புறம் பார்த்து நாங்கள் இது ஒரு பழைய காலத்து பில்டிங் மாதிரி இருக்கு.
இது அதான் இப்போ
அதான் நாங்கள் எடுத்து போடணும் முடியினால்
155 வருஷம் ஆச்சு.
155 வருஷம், 155 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு தேவாலயம் உண்டு. இப்போ இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயங்கள் வந்து என்றால் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள்.
எஸ், அதுதான் நானும் இப்போ உங்களோட இது மாதிரி கன பேர் வந்து கேட்டுட்டு போயிடலாம்.
போய் நம்ம அப்படியா?
சில பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணி கேட்பினும் இந்த சபையோட சேர்ந்தாக்கள்.
ஆஹா,
இனி அவைக்கு சொன்னால் அவ சொன்னா பார்ப்போம், அவ்வளோதான் அவன் விசாரிப்பும் இது வரும்.
அதான் சரி, அந்த மாதிரி தெரியும் அப்படி அந்த மாதிரியா? சரி ஐயா, வந்து நன்றி அம்மா.
ரைட், ஓகே, நன்றி.
ஓகே ஓகே
சரி.
சரி உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த ஐயா வந்து எங்களுக்கு இதை பற்றின வரலாற்றை வந்து சொல்லியிருப்பார். ஒரு முடிஞ்ச வரை சுருக்கமாக ஆடியிருப்போம். இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு தேவாலயமாம். மற்றது இந்த வீடியோ வந்து பார்க்கல வந்து கண்டிப்பாக இந்த ஊர் மக்களுக்கு வந்து இதை பற்றின விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். அதை பற்றி தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து எங்களோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஒன்று கண்டிப்பாக சொல்லிக்கொள்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தை பற்றி பரப்புறது அந்த மாதிரி விஷயங்களை பற்றி எடுத்து காட்டையில் நான் சும்மா எதாச்சியாக வந்து நாங்கள் வந்த பிறகு 155 வருஷம் பழமை வாய்ந்த ஒரு தேவாலயம் சொல்லிக்கல கண்டிப்பாக ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் தானே. அதை பற்றி நான் உங்களுக்கு எடுத்து காட்டணும்னா வந்து நாங்கள் மற்றபடி வேறு ஒரு விஷயங்களும் நம்ம இப்போ சொல்கிறது ஒன்றுமே இல்லை. வேறு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்க. எங்கிற சேனலுக்கு முதல் முறை யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.